உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 17. சந்தோஷமாக அவன் அலுவலகத்திற்குள் சமீரா நுழைய எதிரில் ராஜன் வர, முதல் முறை தான் இங்கே வரும்போது அவன் தன்னை உள்ளே விடாதது தடுத்ததை நினைத்து நின்றாள். வாங்க மேடம், சார் ரூம்ல தான் இருக்காங்க, நீங்க போங்க மேடம் என்று ஆச்சரியத்துடன் சரி என்றவாறு அவன் அறைக்கு சென்றாள். கோபமாக தன் முன்னிருந்த இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், SI எல்லாரையும் காய்ச்சி வாட்டி வதைத்து கொண்டிருக்க கதவினை திறந்து கொண்டு மின்னலென உள்ளே நுழைந்தாள் சமீரா. நந்து அவர்களை ஏதோ திட்டிக் கொண்டிருப்பதை கண்டவள், சாரி நான் தெரியாம வந்துட்டேன் என்றவள் வெளியேற முயல, சமீரா நில்லு ஒரு நிமிஷம், நீங்க எல்லாரும் போங்க, நான் சொன்னதை சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க என்க. அவர்களோ இவனிடம் இருந்து தப்பித்தால் போதும் என்ற நினைப்புடன் சமீராவை நன்றியுடன் ஒரு பார்வை பார்த்தவாறு வெளியேறினர். அவன் தனக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை போகச் சொன்னதை கர்வமுடன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க, என்ன மீரா என்றவாறு தன் இருக்கையில் அமர்ந்தான். அவன் அருகில் வந்தவள், நீங்க ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? இப்படி டென்ஷன் ஆனா அப்புறம் உங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், கோவத்தை குறைச்சிக்கோங்க மாமா மனம் கனிந்து அக்கறையோடு கூறினாள். அவள் அக்கறையில் கரைந்தவனோ அவள் அருகில் வந்ததும் கைப்பிடித்து இழுத்து தன் மடியில் அமர்த்தினான். அவள் இடையை சுற்றி இறுக்கி தன்னோடு வளைத்தவாறு, என் வேலை அப்படி என்னை டென்ஷன் படுத்துது, இது என் கூட இருந்துகிட்டே தான் இருக்கும் என்றான். அவன் மடியில் அமர்ந்த அடுத்த நொடி தன் கைகளை மாலையாக அவன் கழுத்தில் கோர்க்கும் பழக்கம் சிறு வயதிலிருந்து இருந்ததால் இப்போதும் அதையே செய்தவாறு, அப்போ இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம் பட்டென்று கூறினாள். இருவரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்தாலும் அவர்களின் இருவரின் பழக்க வழக்கங்கள் அப்படியே இருந்தது. சமீரா மனதில் அவன் இத்தனை நாட்கள் நந்து இல்லாமல் இருந்திருந்தாலும் அவனை கண்ட அடுத்த நொடி சிறுவயதில் அவன் செய்த செயல், அவனின் தொடுகை முதற்கொண்டு அனைத்தும் அவளின் நினைவில் வந்தது. அவனோ மீராவை இப்போதும் அதே சிறு குழந்தை எனவே நினைத்தான். சரிம்மா, இந்த வேலை வேண்டாம், ஆனா உன் மாமாக்கு இதை விட்ட வேற வேலை தெரியாதே. ஏன் தெரியாது? நீங்க ஊருக்கு வாங்க, அங்க தோப்பு பண்ணை மில்லு இது எல்லாமே கவனிச்சுக்கலாம்ல, அதுதானே உங்க ஆசை என்று அவன் மூக்கோடு மூக்குரசியவள் அவனை எப்படியாவது ஊருக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற நினைப்பில் கேட்டாள். அவன் கூறிய அடுத்த நொடி அவன் முகம் மாற அதை கண்டு வருந்தியவள் இதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என நினைத்து முதலில் அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய நினைத்தாள் சமீரா. மாமா, உங்க மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு, என்கிட்ட ஏன் மறைக்கிறீங்க என்று அவன் முகத்தை இரு கைகளிலும் ஏந்தி அவன் விழிகளை கண்டவாறே கேட்க, அவளை இழுத்து அணைத்து கொண்டு கழுத்து வளைவில் முகம் புதைத்தவன் எதையும் கூறாமல் சில நொடி அமைதியாகவே இருந்தான். ஏனோ அவளுடன் இப்படியே இருந்துவிட நந்துவின் மனம் ஏங்க, மீரா, நீ எப்போ இங்கே வந்த?
ஏக்கமாக கேட்டான். புதன்கிழமை வந்தேன். ஆனா நான் அந்த காலேஜில் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னை கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டீங்க என்று யோசனையோடு கேட்டாள். அன்று காலேஜ் வந்து சென்றதற்கு பின் அவளை பற்றி விசாரிக்க அது தெரிந்து கொண்டும் அறியும் நேரத்தில் அவள் தன் அலுவலகத்திற்கு முதல் முறையாக வந்ததை கூறினான். நீ திடீர்னு என் முன்னாடி வருவேன் நான் நினைச்சு கூட பார்க்கல மீரா. நீ என் முன்னாடி வந்து நின்ன அந்த நிமிஷம் என்றவன் அவள் மெல்லிய இடையை தன்னுடன் இறுக்கியவன் காற்று கூட தங்கள் இருவருக்கும் இடையில் புகாதவாறு இறுக்கினான். அவன் அணைப்பில் தன் உலகம் மறந்து அவனை கட்டி கொண்டிருக்க இவர்கள் இருவரின் செய்கையை யாராவது கண்டால் நிச்சயம் கணவன் மனைவி என்றே நினைப்பார்கள். அந்த அளவிற்கு இருவருக்கும் இடையில் சொல்ல முடியாத ஒரு உணர்வுபூர்வமான நெருக்கம் நிறைந்திருந்தது. அதன் பின் இந்த 11 வருடங்களாக தான் பட்ட கஷ்டம், இந்த பதவிக்கு வந்ததற்கு பின் தனக்கு ஏற்பட்ட விபத்து என்று மனதில் இருந்த அனைத்தையும் ஆறுதல் கிடைத்த நிம்மதியில் முதல் முறையாக வெளியே கொட்டி தீர்த்தான். அவன் பட்ட துயரத்தை நினைத்து கலங்கியவர்களோ அவளது கைகளோ சட்டையை விலக்கி அவன் இடது தோள்பட்டையில் இருந்த வீரத்தழும்பினை தடவியது. மாமா, அடிபட்ட அன்னைக்கு ரொம்ப வலிச்சதா கேட்க அவள் விழிகளில் இருந்த தவிப்பினை கண்டவனோ இல்லம்மா என்றான். அதே நேரம் தன் கைபேசி ஓசை எழுப்ப சற்று எரிச்சலுடன் அதை எடுக்க வஷ்ணியின் நம்பரை கண்டவனோ என்னடி சொல்லு என்றாள் சமீரா. என்ன தாண்டி பண்ற, சீக்கிரம் வா, நீ உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு என்றதும் அதன் பிறகே மணியை கண்டவள் வேகமாக அவனிடம் இருந்து விலகி எழுந்தாள். மாமா, எனக்கு நேரமாச்சு, ஃப்ரெண்டு வெயிட் பண்றா, ஆஃபீஸ் நேரத்தில் தொல்லை கொடுத்துட்டேனா சாரி. இல்லை மீரா. சரி மாமா, நான் கிளம்புறேன் என்று மனமே இல்லாமல் கூற அவனும் அதே நிலையில்தான் இருந்தான். அமைதியாக அவளை பார்த்தவாறு சிறிது நேரம் நின்றவன் பின் நெற்றியில் இதழ் பதித்து விடுவித்து அவளை அனுப்பி வைத்தான். அதே நேரம் இங்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை தாமதமாக எழுந்து தன் அறையை விட்டு தூக்க கலக்கத்துடன் வெளியே வந்தாள் சுதர்ஷினி. காலில் அமர்ந்து யுவா பேப்பர் படித்துக் கொண்டிருக்க அதை கண்டவளோ அவன் முன் சென்று குட் மார்னிங் யுவி என்றவாறு எதிரில் அமர்ந்தாள். அவளையே சிறிது நேரம் இமைக்க மறந்து ரசிக்க அவனது இந்த பார்வையில் முற்றிலும் உறக்கம் கலைந்தவளோ அதன் பின்னே தான் இரவு உடையில் இருப்பதை உணர்ந்தாள். அவன் பார்வை இன்னும் தன்மேல் நிலைத்திருப்பவே அவனை பார்க்காமல் உணர்ந்தவள், நான் போய் காஃபி கொண்டுட்டு வரேன் என்று எங்கோ பார்த்தவாறு கூறியவள் வேகமாக சமையலறைக்குள் ஓடினாள். அவளது இந்த செய்கையை கண்டு சிரித்தவாறு தினமும் தன் கனவில் தன்னை தூங்க வைக்கும் பெண் யார் என்று அவள் தன்னை தூங்க வைத்து சென்ற அடுத்த நொடியே புரிந்து கொண்டான். அதை நினைத்தவாறு நியூஸ் பேப்பரில் கவனத்தை செலுத்தி அதை படித்து முடிக்கும் நேரம் கையில் காஃபியுடன் வந்தாள் சுதர்ஷினி. இப்போது குளித்து முடித்து மல்டி கலர் ஸ்கர்ட் அணிந்திருக்க, யுவி காஃபி எடுத்துக்கோ என்றவள் அவனுக்கு காஃபியை ஊற்றித்தர இடது கையில் அதை வாங்கி கொண்டான். தர்ஷி, நீ வீட்டில் யார்கிட்ட எனக்கு அடிபட்டதை சொல்லலையே? இல்லை சொல்லலை. இன்னைக்கு லஞ்ச் என்ன ரெடி பண்ண? காஃபி செம்ம டேஸ்ட் தர்ஷி.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால எனக்கு வேண்டாம், உனக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கோமா. நீ தனியெல்லாம் போக வேண்டாம், நானும் உன் கூட வர்றேன். உனக்கு எதுக்கு வீண் சிரமம் தர்ஷி என்று கூற வந்தவன் அவளின் முறைப்பை பார்த்து கொண்டு அமைதியாக உள்ளுக்குள் சிரித்து கொண்டாள். அதன் பின் எதையோ பற்றி பேசியவாறு காலை உணவினை முடிக்க அஸ்வின் வந்து சிறிது நேரம் இருவர்களிடம் பேசியவன் யுவாவுக்கு தன்னால் முடிந்த சிறு உதவிகளை செய்துவிட்டு சென்றான். அன்று முழுவதும் யுவாவிடம் நேரம் செலுத்தியவாறே சந்தோஷமாக வீட்டினுள் வலம் வர அதை ரசித்தவாறு அவனும் இருக்க பூகம்பமாய் யுவா என்று அழைத்தவாறு வீட்டினுள் நுழைந்தாள் ஸ்ரீஜா. ஸ்ரீஜா உள்ளே நுழைந்த அடுத்த நொடி தர்ஷி முகத்தில் இருந்த புன்னகை பறந்து போக கவலையோடு சமையலறைக்குள் நுழைந்தாள். அவள் கவலை முகத்தை கண்ட யுவாவின் கோபம் ஸ்ரீஜாவின் மேல் பாய சமீராவின் தோழி என்பதால் அவனும் அமைதியாகவே இருந்தான். சமையல் அறைக்குள் நுழைந்தவளின் மனதில் ஏதோ சொல்ல முடியாத வெறுமை குடியேற கைகளோ பாத்திரத்தை கழுவினாலும் செவியோ அவர்கள் இருவரும் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருந்தது. யுவா, என்னாச்சு? எப்படி அடிபட்டது? இப்ப எப்படிடா இருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே இல்லை என்று பதறியவாறு கவலையுடன் கேட்க அதை சமையலறையிலிருந்து கேட்டவளோ, ரொம்பதான் அக்கறை, எல்லாம் நடிப்பு, அவன் எப்படி இருந்தாலும் உனக்கு என்னடி, அவன் ஏண்டி உனக்கு சொல்லணும், உன்னை யாரடி இங்க வர சொன்னா என்று மனதிற்குள் அவனை அச்சரிச்சு செய்தாள் சுதர்ஷினி. 2 நாள் ஆச்சு, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான், பெருசா எந்த அடியும் இல்லை, அதான் சமீரா கிட்ட கூட சொல்லல, நீயும் அவகிட்ட சொல்லிடாத. சரி யுவா, இன்னைக்கு சண்டேல அதான் நம்ம 2 பேரும் மட்டும் தனியா வெளியே போகலாம்னு நினைச்சு உன்னை கூப்பிட வந்தேன் என்றதும் அதை கேட்ட சுதர்ஷினியோ கோபத்தில் விழிகள் சிவக்க வேணுமென்றே கையில் இருந்த பாத்திரத்தினை கீழே பட்டென்று போட்டாள். பாத்திரம் விழும் பெரும் ஓசையிலே அவள் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறாள் என்பதை அறிந்தவன், இந்த நிலைமையில என்னால எங்கேயும் வர முடியாது, நீ மட்டும் போயேன் சீஜா என்றான். பரவாயில்ல யுவி, வீட்டுல நான் மட்டும் தனியா தான் இருக்கணும், சோ போரிங், அதனால நான் இன்னைக்கு இங்கேயே இருக்கேன் என்று அவள் கூறிய நொடி சமையலறையில் ருத்ரகாளியாக மாறிய தர்ஷினி கோபமாக வெளியே வந்தாள். ஷீஜா என்று அந்த வீடே அதிரும் அளவுக்கு கத்தியவள் வேகமாக அவள் அருகில் வர யுவாவோ அவள் கோபத்தைக் கண்டு பயந்தான். பாவம் இந்த சீஜா என மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க தர்ஷினியின் இந்த அழைப்பில் பதறியவாறு இருக்கையை விட்டு எழுந்து அவளை பார்த்தாள். அதன் பின்னே தான் கோபமாக கத்தியதை உணர்ந்த தர்ஷினி, ஹே ஸ்ரீஜா அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க என்று போலியாக சிரித்தவாறே கேட்க அதை கண்டு குழப்பத்துடன் இப்பதான் சுதா என்றாள் ஸ்ரீஜா. ஓ சரி, என்னக்கா திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதுவும் சமீரா இல்லாத நேரம்? சும்மாதான் வந்தேன் சுதா, எங்க வீட்டுல எல்லாரும் கெஸ்ட் வீட்டுக்கு போயிருக்காங்க, நான் மட்டும் தனியா இருக்க போர் அடிச்சது அதான். அப்படியா, சரிக்கா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். யுவி உனக்கு காஃபி என்றவள் ஸ்ரீஜாவுக்கு தெரியாமல் அவனை முறைக்க, எனக்கு வேண்டாம் தர்ஷி என்றான். சமையலறைக்குள் நுழைந்தவளின் மனதில் நெருப்பு குமிழியாய் கோபம் கொப்பளிக்க, இன்னைக்கு ஏதாவது பண்ணணும் இவளை, என்ன தைரியம் இருந்தா இவா கூட தனியா ஊர் சுத்தணும்னு நினைப்பா. இன்னைக்கு நான் பண்ற டார்ச்சர்ல இவளே இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்க கூடாது, என்ன பண்ணலாம் இவளை என்று யோசித்தவாறே இருக்க, நேற்று இரவு படத்தில் கண்ட காட்சி நினைவர அதை அப்படியே சற்று மாற்று செய்தாள். சந்தோஷமாக கையில் காஃபியோடு வந்த சுதாவை யுவா புரியாமல் பார்க்க, எடுத்துக்கோங்க அக்கா என்று மனதிற்குள் சிரித்தவாறு கூற அதை எடுத்துக்கொண்டாள் ஸ்ரீஜா. அக்கா, என் காஃபி எப்படி இருக்குன்னு குடிச்சு சொல்லுங்க. யுவிக்கு என் காஃபினா ரொம்ப பிடிக்கும், உயிர். யாராவது அதை குறை சொன்னா அதுக்கப்புறம் அவங்க கூட பேசுறது அதுதான் கடைசி நிமிஷம். என்னை விட என் காஃபி மேல அவ்வளோ பிரியம், அப்படித்தானே யுவி? இவன் ஏன் தேவையில்லாம நம்மளை வம்பு கிழக்கிறா? அந்த காஃபில அப்படி என்னத்தை தான் கலந்தா என யோசித்தவாறு இருக்க ஸ்ரீஜாவோ அவள் கொடுத்த காஃபியை வாயில் வைத்தாள். வாயில் வைத்த அடுத்த நொடி திகட்ட யுவா வேறு தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தவள் அவனுக்காக தொண்டை குழியில் இறங்க மறுத்த காஃபியை மனமே இல்லாமல் மெல்ல குடிக்க அதை கண்டு சிரித்தவாறு நின்றாள் சுதர்ஷினி. காஃபி அருமையா இருந்தது சுதா என்று மனமே வராமல் பொய் கூற, thanks அக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்றேன். இல்ல வேண்டாம் வேண்டாம் சுதா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்தது, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் என்றவள் தன் ஹேண்ட்பேக்கினை எடுத்துக்கொண்டு ஓடுவது போல் விரைந்தாள். அவள் செயலை பார்த்ததும் சிரித்தவாறு தன்னறைக்குள் நுழைய, தர்ஷி நில்லு, அந்த காஃபில என்ன கலந்த? சந்தேகமாக யுவா கேட்க, சர்க்கரையில காஃபி பொடி கம்மியா போட்டேன் என்க அந்த பதிலே அவள் சர்க்கரையை அதிகமாக போட்டதை கூறுகிறாள் என்பதை புரிந்து கொண்டான். ஆமா, உனக்கு ஸ்ரீஜா மேல அப்படி என்ன கோபம் என்று அவள் கோபத்தை அறிந்து கொள்ளும் ஆவலில் கேட்க, உன் கூட தனியா ஊர் சுத்தணும்னு சொன்னால அதான் அப்படி பண்ணேன். சரி, நானே போனா உனக்கு என்ன? எனக்கு பிடிக்கல அவ உன் கூட வர்றது, அவ ஏன் உன் கூட வரணும்? உனக்கு ஏன் பிடிக்கல? ஏன்னா நான் உன்ன என்று கூற வந்தவள் பின் அமைதியாக இதுவரை இருவரும் மாறி மாறி வேகமாக பேசிக் கொண்டிருக்க இப்போது திடீரென்று அவள் பேசுவதை நிறுத்தவே புரியாமல் அவளை கண்டான். எனக்கு அவளை பிடிக்காது, அதான் அப்படி சொன்னேன், எனக்கு வேலை இருக்கு என்றவள் வேகமாக தன்னறைக்கு சென்று கதவினை சாத்தினாள். ஒருவித யோசனையோடு சோஃபாவில் சென்று அமர்ந்தவன், இவ என்ன சொல்ல வந்தா, ஏன் திடீர்னு நிறுத்திட்டான்? நான் அவ கூட பழகுறது இவளுக்கு பிடிக்கல, சரி வேற ஏதோ சொல்ல வந்தாலே என்ன அது என்று பலவித சிந்தனையுடன் குழப்பத்தில் இருக்க கடைசியாக அவள் கூறிய நான் உன்னை என்ற சொல்லை நினைத்தவன் அடுத்த நொடி சந்தோஷமாக விண்ணில் பறந்தான். தர்ஷி, நீ என்ன விரும்புறியா? நீ எப்போ விரும்ப ஆரம்பிச்ச? அப்போ ஏன் நீ என்கிட்ட உன் காதலை சொல்லல இத்தனை நாள்? என்னால நம்பவே முடியல என்று புலம்பியவாறு சந்தோஷமாக அவளிடம் கேட்க எண்ணி அவள் அறையை நெருங்க எதையோ யோசித்தவன் அப்படியே நின்றான். 6 வருஷத்துக்கு முன்னாடி இதை நினைச்சுத்தானே அவகிட்ட சொல்லி அவமானப்பட்டேன். திரும்பவும் உனக்கு வேணுமா அந்த அவமானம்? முதல்ல அவ மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. அவ ஏன் காதலை சொல்லாம இருக்கான்னு முதல்ல கண்டுபிடி என்று அவன் மனசாட்சி கூற யோசனையோடு தன் அறைக்கு சென்றான். அதன் பின் நேரம் செல்ல யுவி இன்று மருத்துவமனை போக வேண்டும் என்று காலையில் கூறியது நினைவு வர அவனை தேடி அவன் அறைக்கு சென்றாள் சுதர்ஷினி. அவனோ காலையில் கூறியவாறு மருத்துவமனை கிளம்பிக் கொண்டிருக்க ஒரு கையால் சட்டையை போட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். யுவி, ஹெல்ப் வேணும்னா என்னை கூட்டியிருக்க வேண்டியதானே என்றவாறு அவன் அருகில் வந்தவள் அவன் கையில் வைத்திருந்த சட்டையை வாங்கினாள். அவன் கழுத்தோடு கட்டியிருந்த கட்டினை எடுத்தவள் அவன் கைகளை விலக்க, தர்ஷினி நீ என்ன பண்ற இப்ப? கொஞ்ச நேரம் அமைதியா இரு யுவி என்றவள் ஒரு புறம் அடிபட்டிருந்த கையை முதலில் சட்டையை நுழைக்க பின் மற்றொரு கையில் மெல்ல நுழைத்து அணிவித்தான். அவன் சட்டை பட்டனை மாட்டியவாறே, அவ்வளவுதான் முடிஞ்சது, இதுக்கு போய் ஏன் கஷ்டப்படுற இவ்வளோ நேரமா என்றதும் அவனோ அவளை தனக்கு மிக நெருக்கத்தில் பார்த்ததும் அதுவும் அவள் காலையில் கூறிய வார்த்தைகள் அனைத்தும் ஒலித்த மனக்கோ தடுமாறியது. அவனது தடுமாற்றத்தைக் கண்டு மனதிற்குள் சிரித்தவளோ வேணுமென்றே ஷர்ட் பட்டனை மாட்டும் சாக்கில் அவனை விரலால் வருட, ஐயோ இவ வேற சும்மா இருக்க மாட்டிக்காளே, தெரிஞ்சுதான் பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா, நம்மள வேற உசுப்பேத்தி விடுறாளே, நான் ஹக் பண்ணா அதுக்கும் கத்துவா, இப்ப நான் என்னதான் பண்ண என மனதிற்குள் புலம்பியவாறே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். யுவி எல்லாம் எடுத்து வச்சிட்டியா, வா போகலாம், நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கேயே இரு என்று கூறி முடிக்கும் முன் அவனை இழுத்து கொண்டு விரைந்தாள். அவளது இந்த செய்கை அனைத்தையும் ரசித்தவன் மெல்ல சிரிப்புடன் அவளுடன் நடக்க இருவரும் காரில் ஏறினர். ஆல்பர்ட் காரை எடுக்க, யுவி நீ ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டில்ல, அப்புறம் நாளைக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லக்கூடாது, குணமாகிற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது, ஓகேவா அக்கறையோடு கூறினாள். சொல்லிட்டேன், ஆனா வீட்டுல இருந்து ஆபீஸ்ல வேலையை பார்க்கணும். சரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. சரிம்மா, சாமி ஃபோன் பண்ணாளா? அங்க போனதும் இங்க எல்லாரையும் மறந்துருவா பாரு, அப்படி என்னதான் பண்றாளோ? மார்னிங் பண்ணுனா அதுக்கப்புறம் பண்ணல, எங்கேயாவது ஷாப்பிங் போயிருப்பா. சரி உன் காலேஜ் லைஃப் எப்படி போகுது என்க. அதன் பின் இருவரும் பேசிக்கொண்டே வர அவள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அறிய முயற்சி செய்தான். மருத்துவமனை வர இருவரும் உள்ளே நிலைய ரிசப்ஷன் சென்று அப்பாயின்மெண்ட் வாங்கியவர்கள் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தனர். அடுத்த நொடி மருத்துவர் அறையிலிருந்து ஒரு பெரியவரை ஒரு புறம் யஷ்வந்தும் மற்றொரு புறம் வேறொருவரும் அழைத்து கொண்டு வெளிவந்தனர்கள். முதலில் அவர்களை கண்ட யுவகிருஷ்ணன் அதிர்ச்சியோடு எழுந்து நிற்க தன் கைபேசியில் எதையோ பார்த்தவாறு இருந்த சுதர்ஷினி திடீரென்று யுவா எழுந்து நிற்க அவன் பார்வை சென்ற இடத்தை பார்த்து புரியாமல் நின்றாள். நன்றி.